T R B நடத்தக்கூடிய பிஇஓ பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் வட்டார கல்வி அலுவலர் இந்த தேர்வுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் யூஜி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து தகுதியானவர். இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஒரே ஒரு எக்ஸாம் தான். இந்த எக்ஸாமில் நீங்கள் நல்ல மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து இஷ்யூ பண்ணுற மாதிரி இருக்கும். சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் எந்தெந்த யூனிட்டில் அதிகமாக மார்க் கவர் ஆகுதோ அந்த யூனிட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து நம்ம காண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஈஸியாக கஷ்டமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. யாருக்கெல்லாம் வந்து ஒரு எஜுகேஷன் ஃபீல்டில் ஒரு எஜுகேஷன் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு ட்ரீமோட இருக்கீங்களோ உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த எக்ஸாம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகே, நம்ம அகாடமியில் சிலபஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸு, பேசிக்கான டெஸ்ட் சீரிஸு, அது மட்டும் இல்லாமல் சிலபஸ் வைஸ் வந்து பேசிக்கான ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா வந்து சிலபஸ் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைம் டெஸ்ட்டு. இந்த ப்ரைம் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் டிகிரி லெவல் வந்து அவைலபிளாக இருக்கும், அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து இலை டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த இலை டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் T R B நடத்தக்கூடிய பிஇஓ பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் வட்டார கல்வி அலுவலர் இந்த தேர்வுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் யூஜி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து தகுதியானவர். நிறைய பேர் வந்து நான் வந்து டிகிரி முடிச்சுட்டு ஏன் தான் பிஎட் படிச்சனோ அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ தொகுப்பை வந்து ஷேர் பண்ணுங்கள். சேம் டைம் இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஒரே ஒரு எக்ஸாம் தான். இந்த எக்ஸாமில் நீங்கள் நல்ல மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து இஷ்யூ பண்ணுற மாதிரி இருக்கும். ஏற்கனவே வந்து நம்முடைய அகாடமி சார்பாக நிறைய பேர் வந்து இந்த எக்ஸாமில் வந்து இப்போ படிச்சுட்டு இருக்காங்க. சேம் டைம் புதுசாக படிக்க வரவங்களும் இந்த எக்ஸாமுக்கான சிலபஸ் என்ன, பாடத்திட்டம் என்ன, சேம் டைம் வந்து முந்தைய வருட வினாத்தாளில் வந்து எப்படி வினாக்கள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இந்த எக்ஸாமை அப்ரோச் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக ஃபஸ்ட் அட்டம்ப்டில் நல்ல மார்க் எடுத்து அடுத்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் எஜுகேஷன் ஆஃபீஸரில் ஒரு பிஓவாக பணியில் அமரலாம். ஓகே, ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் வந்து சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து நம்ம டெஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஸோ ஆல்ரெடி நம்முடைய ஏபிஜே அப்துல் கலாம் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியாச்சு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணியாச்சு. அது போக ரெண்டு பேசிக்கான ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து நம்ம வந்து பார்த்தாச்சு. ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேசிக்கான டெஸ்ட் ப்ராக்டிஸ் இருக்கும். சேம் டைம் வந்து சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ் எந்தெந்த யூனிட்டில் அதிகமாக மார்க் கவர் ஆகுதோ அந்த யூனிட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து நம்ம காண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ சிலபஸில் எந்தெந்த யூனிட்டில் அதிகமாக மார்க் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒவ்வொரு யூனிட்டாக வந்து பார்த்துடலாம். ஜென்ரலாகவே வந்து இந்த எக்ஸாமுக்கான மொத்த மதிப்பெண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி ஐம்பது வினாக்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த நூற்றி ஐம்பதில் நூற்றி பத்து வினாக்கள் வந்து எல்லாமே சேர்ந்தது. அதாவது Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, I N M, economic இது எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து வினாக்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வினாக்கள் கல்வி உளவியல், நம்ம B Ed first sem, second sem, fourth sem, அது போக மத்திய அளவில் மாநில அளவில் உள்ள மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் கல்வி திட்டங்கள் என்ன அப்படின்னு ஒரு முப்பது வினாக்கள் இருக்கு. ஒரு பத்து வினாக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே சேர்ந்த ஒரு கலவையாக வந்து general studies and current affair வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ நூற்றி ஐம்பது வினாக்கள் வந்து ஆச்சு. இந்த நூற்றி ஐம்பது வினாக்களுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம போக போகக்கூடிய ஒரு பணி வந்து ஒரு அலுவலக பணி, அலுவலர் பணி, ஒரு ஆஃபீஸர் லெவலில் வந்து போக போகிறோம். அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு பேசிக்கான டேட்டா வந்து நல்லா தெரிகிற பட்சத்தில் தான் நமக்கு கீழே உள்ள ஹெட் மாஸ்டர் அண்ட் டீச்சருக்கு வந்து ஒரு கைடன்ஸாக வந்து இருக்க முடியும். அப்படி பார்க்கும்போது இந்த சிலபஸில் வந்து ஃபஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் history of Tamil Tamil literature இந்த யூனிட்ல இருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வினாக்கள் வந்து கேட்காங்க. அடுத்து செகண்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் ஹிஸ்ட்ரி ஆஃப் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் இதுல இருந்துமே வந்து பதினெட்டு வினாக்கள் வந்து கேட்காங்க. அடுத்து மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் mathematics and mental ability test இதுல இருந்து பதினெட்டு வினாக்கள். அடுத்து ஜென்ரல் சயின்ஸு இதில் பார்த்தோம் அப்படின்னா பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி இந்த நாலு டாபிக்ல இருந்து டோட்டலாகவே வந்து இருபது வினாக்கள் வந்து கேட்காங்க. அப்போ இதில் நம்ம எப்படி படிக்கணுமோ அப்படி படித்தோம் அப்படின்னா இருபதுக்கு பதினெட்டு, பத்தொம்போது, பதினஞ்சு மார்க் வந்து நல்லா எடுக்கிற மாதிரி பார்க்கணும். அடுத்து நாலாவது யூனிட் ஐந்தாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் இதுல இருந்து இருபது வினாக்கள் கேட்காங்க. இதை பொறுத்த மட்டும் ரொம்ப டெப்த்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நம்ம பேசிக்காக நம்ம இந்தியா, நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் மிக முக்கிய தலைவர்கள், அவர்களுடைய வரலாறு, அவர்கள் எழுதிய நூல்கள், அவர்களை பற்றின வாழ்க்கை குறிப்பு, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இருபதுக்கு ஒரு பதினெட்டு மார்க்கு, பதினஞ்சு மார்க்கு எடுக்க பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் physical geography and economic commerce. So இது எல்லாமே வந்து நம்ம இந்தியா, தமிழ்நாட்டினுடைய புவியியல் அமைப்பு, இந்தியாவினுடைய பொருளாதார அமைப்பு, தமிழ்நாட்டினுடைய புவியியல் அமைப்பு, பொருளாதார அமைப்பு, இது எல்லாத்தையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இதில் பதினாறு வினாக்கள் வந்து கவர் ஆகுது. இப்போ இந்த எக்ஸாமில் வந்து மேக்ஸை பொறுத்த மட்டும் நிறைய பேர் வந்து நல்லா போடுவாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி குரூப் டூ படிப்பாங்க, குரூப் ஒன் படிப்பாங்க, குரூப் ஃபோர் படிப்பாங்க. அப்போ இது இல்லை, இந்த மேக்ஸை பொறுத்த மட்டும் பதினாறுக்கு பதினாறு மார்க் வந்து எல்லாருமே எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து சார் எனக்கு வந்து இங்கிலீஷ் வராது, ஆனால் மேக்ஸ் நல்லா போடுவேன் அப்படின்னா உங்களுக்கு எந்த யூனிட் வந்து நல்லா வருதோ அதில் நீங்கள் நல்ல மார்க் எடுக்க ஸ்கோர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு யூனிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எனக்கு வந்து இங்கிலீஷ் வராது அப்படின்னா இங்கிலீஷில் வந்து நீங்கள் பிடிச்சி தொங்க வேண்டாம். மேக்ஸில் நல்லா வருது அப்படின்னா மேக்ஸில் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி தமிழ் வந்து எனக்கு நல்லா வருது, நல்லா வராது, ஆனால் இங்கிலீஷ் நல்லா வரும் அப்படின்னா அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எந்த டாபிக் நமக்கு நல்லா வரலையோ அதை நம்ம விட்டுட்டு எந்த டாபிக் நமக்கு நல்லா வருதோ அதில் நம்ம நல்ல மார்க் எடுக்க பார்க்கணும். ஓகே, அதுதான் வந்து புத்திசாலித்தனம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து ஜென்ரல் நாலேஜ் வந்து இருக்கு. இதை பொறுத்த மட்டும் நம்ம எல்லாமே படிக்கும்போது இன்னைக்கு உள்ள அப்டேட் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் படிக்கும் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து கான்டாக்ட் பண்ணாங்க. நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து வார் நடந்துச்சு. ஸோ இந்த வாரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மிக முக்கிய பெண்கள் வந்து இந்த ஆப்ரேஷனில் வந்து ஈடுபட்டாங்க, ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து ஈடுபட்டாங்க. அப்போ இவர்களை பற்றின தகவல், அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானை பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ஆர்மி வந்து அட்டாக் பண்ணாங்க. அந்த அட்டாக்ல வந்து நம்ம இந்தியன் ஆர்மி என்னென்ன வெப்பன்ஸை வந்து யூஸ் பண்ணாங்க, அந்த வெப்பன்ஸ் வந்து எந்த கண்ட்ரியில் வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம படிக்கும்போது இந்த ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் இது எல்லாத்துலேயுமே சேர்த்து இந்த கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து அப்டேட் ஆயிரும். ஓகே, ஸோ புரியும்னு நினைக்கிறேன். ஒரு டாபிக் படிக்கும்போது அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட அப்டேட்டு இன்னைக்கு என்ன இருக்குது அதையுமே சேர்த்து படிக்கும்போது இந்த பத்து மார்க்கு ஈஸியாக வந்து கவர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு கல்வி உளவியல். ஸோ கல்வி உளவியலை பொறுத்த மட்டும் நம்ம இந்தியா நம்ம தமிழ்நாட்டில் வந்து அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்குமே வந்து பல்வேறு திட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி பல்வேறு கற்றல் முறைகள் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் ஆலமரத்துக்கு அடியில் உட்காந்து படித்தோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் ரூம் இருக்குது அப்படின்னா அந்த கிளாஸ் ரூமில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு டியூப்லைட் இருக்குது, ஃபேன் இருக்குது. ஒரு சில ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசியுமே வந்து இருக்குது. ஸோ ப்ரைவேட் ஸ்கூலுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலை வந்து டெவலப் பண்ணிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது அதனை பற்றின மிக முக்கிய தகவல் என்ன, சேம் டைம் வந்து ஒவ்வொரு ஸ்கீமுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய சிறப்பு தன்மைகள் இருக்கும். அப்போ அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி படிக்கும்போது கல்வி உளவியலில் முப்பதுக்கு முப்பது மார்க்கு ஈஸியாக வந்து எடுத்துடலாம். ஓகே, ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஈஸியாக கஷ்டமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. யாருக்கெல்லாம் வந்து ஒரு எஜுகேஷன் ஃபீல்டில் ஒரு எஜுகேஷன் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு ட்ரீமோட இருக்கீங்களோ உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த எக்ஸாம் வந்து ரொம்ப ரொம்ப easy. Okay, so same time நம்முடைய அகாடமியில் ஆல்ரெடி சிலபஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸு, பேசிக்கான ரெண்டு டெஸ்ட் சீரீஸு, அடுத்த ஒரு ரெண்டு டெஸ்ட் சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். இது எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த சிலபஸ் வைஸ் வந்து நம்ம ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து முக்கியத்துவம் கொடுத்து நல்லாவே வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய யூடியூப் சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே வந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் வந்து மிக முக்கியமான வினாக்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது போக ஏபிஜே குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஓ எக்ஸாம் குரூப்பில் வந்து மிக முக்கியமான சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம டெய்லியுமே வந்து ஒரு பத்து கொஸ்டின் பதினஞ்சு கொஸ்டின் வந்து நம்ம அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ இப்படி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நம்ம நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்முடைய பயிற்சியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை வந்து கம்பல்சரி வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, ஒரு சிலர் வந்து என் ஃப்ரெண்டு வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த அகாடமி வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மற்றவங்கள வந்து வேவு பார்த்துட்டு இவங்க வந்து படிக்காமல் இருப்பாங்க. ஸோ அப்படி படிக்காமல் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இப்போ மட்டும் இல்லை, எப்போதுமே வந்து உங்களுடைய வேலையை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. எப்போ மற்றவங்கள பார்க்காம உங்களை நீங்கள் பார்த்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அப்போது இருந்து மட்டும்தான் உங்களுக்கான வேலையை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, இது வந்து ஒரு மிக முக்கியமான கருத்து. ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து நம்ம ஃப்ரெண்டு படிக்காங்களா இல்லையா, ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சர் படிக்காங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து மற்றவங்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அப்படி ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஃபோக்கஸை வந்து மிஸ் பண்ணிடுவோம். ஸோ இதனால நம்ம தான் வந்து பாதிப்படைவோம். மற்றவங்க எப்படியும் போகிறாங்க, நமக்கான வேலையை நம்ம பார்க்கும்போது மட்டும்தான் ஈஸியாக எக்ஸாமில் நல்ல மார்க்கு எடுக்க முடியும். ஓகே, ஸோ சேம் டைம் நம்ம அகாடமியில் சிலபஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸு, பேசிக்கான டெஸ்ட் சீரீஸு, அது மட்டும் இல்லாமல் சிலபஸ் வைஸ் வந்து பேசிக்கான ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா வந்து சிலபஸ் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைம் டெஸ்ட்டு. இந்த ப்ரைம் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் டிகிரி லெவல் வந்து அவைலபிளாக இருக்கும், அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து இலை டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த இலை டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் சிலபஸ் வைஸ் வந்து மாடல் டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா full model test. So model test அப்படின்னு பார்க்கும்போது ஒரு டாப்பிக்கை எடுத்து அந்த டாப்பிக்ல இருந்து மிக முக்கியமான ஐம்பது வினாக்கள், நூறு வினாக்கள், நூற்றி ஐம்பது வினாக்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புக் எல்லாமே நம்ம வந்து டெஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணுவோம். இது இந்த டெஸ்ட்டில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் சிறப்பு தமிழ் அதுவுமே வந்து டெஸ்ட் இருக்கும், அதையுமே வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, சேம் டைம் நாங்கள் என்ன அறிவுரை அந்த குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுறோமோ அதை நீங்கள் எல்லாருமே வந்து ஒன் பை ஒன்னாக ரெகுலராக வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த டாபிக் மட்டும் வேணும், இந்த யூனிட் மட்டும் வேணும் அப்படிங்கிற மாதிரி தனிப்பட்ட ஒருவருக்காக வந்து எக்காரணம் கொண்டும் எதுவுமே வந்து நாங்கள் அப்டேட் பண்ண மாட்டோம். நாங்கள் என்ன ரோல் ப்ளே பண்ணுறோமோ அதை தான் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரெக்வஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து சொல்லுவீங்க, அது எல்லாமே நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா எங்களால் கரெக்டாக வந்து கொண்டு போக முடியாது. அதனால எங்களுடைய கண்ட்ரோலில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும், படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ வரக்கூடிய நாட்களில் பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாமுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து பேசிக்ல இருந்து டிகிரி லெவல் வரைக்குமே வந்து ஒன் பை ஒன்னாக ஏபிஜே அப்துல் கலாம் குரூப்பில் வந்து அப்டேட் ஆகும். அதை நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, உங்களுக்கு தேவையான syllabus, previous year question and O M R sheet எல்லாமே வந்து டெலிகிராம் குரூப்பில் அவைலபிளாக இருக்குது. அதை பிரிண்ட் அவுட் போட்டு படிக்கிற வேலையை மட்டும் பாருங்க. ஓகேவா? ஸோ புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை யூஜி ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அது போக இப்போ புதுசாக படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்டுமே ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு மிக துல்லியமாக அடுத்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்கலாம்.